ஒரு இடம் ரெண்டே ரெண்டு பஸ் சேவை தான் இங்கே ஓடும் ஒரு நாளைக்கு. அதை தவிர பெட்ரோல் ஷெட் கூட இல்லை.
வந்து இப்போ தனியாக போக போகிறீங்க, பொம்பளை பிள்ளை அந்த அப்படியான
ஒரு உணவகம்.
ம் ம் ம்
இதிலெல்லாம் தாண்டி சார் வந்து நான் இப்போ ஃபஸ்ட்டாக இதான்றேன், நாங்கள் இதான்றேன்னா சார் தான் ஃபுல் இன்ட்ரோ எனக்கு தந்தது.
உண்மை உண்மை உண்மை.
மாறினா நீங்கள் மாறினா எங்களை நாங்களும் போயிடுவோம். எங்களுக்கு வயசு தான். நீங்கள் மாறினா நாங்களும் போயிடுவோம்.
நாங்கள் எந்த நேரம் போனாலும் உடனடியாக எங்களுக்கு மருந்து தந்து தன் அன்பால் ஆதரவு கொடுத்து எங்களுக்கு அனுப்பக்கூடிய மாதிரி.
இந்த சண்டை காலத்துலேயும் அவையோட ஓட இல்லை, இங்கே தான் இருந்தது.
ரெண்டு தான் வேலை செய்யும்.
இங்கே தான் எல்லா எங்கெங்கே ஓர்டர் போட்டவையோ அங்கெல்லாம் போய் ஒர்க் பண்ணேன். ஹைஃபையாக கொழும்புல இருந்து போட்டு இங்கே வந்ததுன்றது வந்து
ஸோ அப்படித்தான். அதான் அப்படியே எதிர்பக்கம் இல்லை
எல்லாம் அதான் சமாளித்தது.
யா
வெல்கமிங். இப்போ நீங்கள் அங்கே போனால் இப்போ எனக்கு அவை கத்துவினாம், அவை பேசுவினாம், அப்படி என்றால் தனம் வராது.
வராது.
உப்பனவ கையில் தொட்டாலே எங்கட வருத்தங்கள் மாறுது.
என்ன இப்போ ஒரு
அப்படி ஒரு அவ வந்து நல்ல முன்னேற்றம்.
சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். நான் இன்றைக்கு நிற்கிற இடம் யாழ்ப்பாணத்தின் வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தின் கட்டைக்காடு கடற்கரையில் நிற்கிறேன். இந்த இடத்துல ஒரு வித்தியாசமான சுவாரஸ்யமான காணொலியை நான் உங்களுக்கு பதிவு செய்ய போகிறேன். என்னன்னு சொன்னால், இதுக்கு அயலில் உள்ள கிராமம் தான் முள்ளியான் கிராமம். இந்த இடத்தை பொறுத்தவரையில் போக்குவரத்து வசதிகள் மிகவும் குறைந்த ஒரு இடம். ரெண்டே ரெண்டு பஸ் சேவை தான் இங்கே ஓடும் ஒரு நாளைக்கு. அதை தவிர பெட்ரோல் ஷெட் கூட இல்லை. ஒரு உணவகம் என்று சொன்னால் இந்த பிரதேசத்தில் ஒரே ஒரு உணவகம் இருக்குது. இந்த மக்கள் ஏற்கனவே போரினாலும் இயற்கை அனர்த்தம், முக்கியமாக சுனாமி அனர்த்தத்தாலும் பாதிக்கப்பட்ட ஒரு மக்கள். அப்போ இந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. இப்படி பார்க்க கடவுள் ஒரு சிலரை இந்த இடத்துக்கு அனுப்பி வைப்பார்கள். இந்த இடத்துக்கு முள்ளியான் பிரதேச ஆரம்ப சுகாதார பராமரிப்பு நிலையம் பிஎம்சியூன்னு சொல்லப்படுற ஒரு வைத்தியசாலைக்கு வைத்தியராக வந்திருக்கிறவர் தான் கொழும்புல இருந்து வந்த ஒரு டாக்டர், Doctor Thivya. அவங்க வந்து வரையக்க இந்த வைத்தியசாலை வந்து ஒரு ஒரு பின்தங்கின நிலையில் இருந்தது. உண்மையை சொன்னால் சீரான வசதிகள் இல்லாமல் அன்றாடம் வார நோயாளர்களை பராமரிக்கிற ஒரு நிலையமாக தான் இருந்தது. ஆனால் இப்போ ஒரு நாளைக்கு ஆறு பேருக்கு சேலைன் போடுற அளவுக்கு ஒரு டிவிஷனல் ஹாஸ்பிட்டல் லெவலுக்கு சர்வீஸ் ப்ரொவைடர் இங்கே வழங்கப்படுகிறது, சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணப்படுகிறது. அதுக்கு காரணம் அவதான். அப்போ இப்படியான ஒரு துணிச்சல் மிக்க பெண் வைத்தியரை காணொலியாக்கம் செய்கிறதுல நானும் வந்து பெருமை கொள்கின்றேன். என்னென்னு சொன்னால், கொழும்புல இருந்து அவ வைத்திய சேவைக்காக இங்கே வாரா. வரையக்க அவ ஒரு இந்த இடத்துக்கு உண்மையாக அவ ஒரு புதிய ஆள். இந்த இடத்துல உள்ள வசதிகள் வந்து உண்மையாகவே குறைவு. ஆனால் அவள் தனக்கு பிடிச்ச இடமாக அதை மாற்றி இந்த மக்களுக்கு சேவையாற்றி இன்றைக்கு இந்த பிரதேச மக்கள் தங்களோட பிள்ளை என்று சொல்கிற அளவுக்கு தங்களுக்கு விருப்பத்துக்குரியவராக அவ மாறுற அளவுக்கு அவரோட சேவை இருந்திருக்கு. எனவே அவர்களுடைய ஒரு அர்ப்பணிப்பான சேவையை பாராட்டும் ஒரு காணொளியாகத்தான் இந்த காணொளி இருக்க போகிறது. வாங்கோ காணொளிக்குள்ளே போகலாம்.
முள்ளியான் ஆஸ்பத்திரி. ஆனால் இந்த டாக்டர் வந்ததுலேருந்து எவ்வளவு முன்னேற்றம் இருக்குது. நாங்களெல்லாம் தாழையடிக்கு முந்தி போகிறோம். நாங்கள் இப்போ எல்லாரும் நாங்கள் முள்ளியான் ஆஸ்பத்திரி தான் பாரோம். அங்கே எனக்கு கிளினிக் இருக்குது. எனக்கு கொலஸ்ட்ரால் ப்ரெஷர் கிளினிக் இருக்குது. நான் ஒவ்வொரு மாதமும் அவர்கிட்ட வந்து மருந்து எடுக்கிறேன். ஆனால் எனக்கு அதில் இருந்து எவ்வளோ நல்ல சுகம் இருக்குது. வருத்தத்துக்கு முதல் அவள் பழகுற விதம்தான். அவள் எங்களுடைய என்ன மாதிரி கதைக்கிறாவோ அதுலேயே எங்களோட வருத்தம் சுகமாக இருக்குது. பிள்ளை மாதிரி தான் எங்களுக்கு அவள் ஒரு பிள்ளை மாதிரி தான். ஆனால் டாக்டர் அவள் இதை இங்கேருந்து தாலி அடிக்க கூட அவள் தன் எங்களோட மக்கள் இந்த ஊரில் இருந்து போன போன ஒரு புள்ளி அங்கே இருக்குது. ஆனால் அவள் மோசம் போனது உடனே அதை கேள்விப்பட்டு உடனே அங்கே வந்துட்டாள்.
சித்த விட்டு
செத்த வீட்டுக்கு வந்தவ பின்னேரம் போல இருக்கா வந்து ஒரு ஆறுதல் சொல்லி போட்டு போனவ. ஆனால் தாலி அடியாது அப்படி அவள் முள்ளியானில் இருக்கிறா, அப்படி பழகிறவா எங்களோட.
ஃபர்ஸ்ட் வந்து டிஸ்க்ளைமர், இதுக்கு வந்து டாக்டர் எந்த விதமான சம்மதமும் தெரியல. நான் தான் வதை வதை வதைச்சு கேட்டு இதை வெளியில் கொண்டு வரணுமெண்டு. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
எல்லாருமே ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைச்சோன்னு வடிவேலில் ஜோக்கு இருக்குது தானே, அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ன்ட்டு வந்துட்டு அதில் உள்ள பெனிஃபிட்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. நீங்கள் இங்கே முதல் நியமனம் என்று நினைக்கிறேன். அப்போ முதல் ஆரம்பத்துலேருந்து வருவோம். நீங்கள் உங்களோட பெயர், அது ஊர் அறிமுகப்படுத்திட்டு கொழும்புலேருந்து முதல் நியமனத்தில் இங்கே வந்த கதை எல்லாத்தையும் சொல்லலாம்.
சரி, நான் Doctor Thivya யோகராஜா.
ம்
என் பிறந்த இடம் வந்து நுணாவில், சாவகச்சேரி.
ஆ சாவகச்சேரி. ஆ
அண்ட் வ படித்தது எல்லாமே கொழும்பு.
படித்தது கொழும்பு. ம்
கொழும்பு. அப்போ என் முதல் இன்டர்ன்ஷிப் வந்து வவுனியா ஹாஸ்பிட்டலில் தான் செஞ்சேன் நான்.
ஓகே.
பிறகு என் முதலாவது நியமனம் வந்து எனக்கு ஆர்டர் வரைக்குள்ள கால் பண்ணிக்குள்ள இப்போ வீட்டை சும்மா நான் டிஸ்கஸ் பண்ணிக்கல வந்து ஒரு தமிழ் பிரதேசத்தில், அதுவும் ஒரு பின்தங்கின ஒரு பிரதேசத்தில் வந்து நான் வேலை செய்யணும் என்று சொல்லி கொஞ்சம் ஆசைப்பட்டேன் நான்.
ம் ம் உங்களோட ஆசையே அப்படித்தானா?
ஏதோ ஆசை அப்படித்தான்.
ம்
அப்போ நான் மற்றது எனக்கு இது பீடியாட்ரிக்ஸும் சரியான விருப்பம் செய்ய, குழந்தை பிள்ளைகள இது விருப்பம்.
ம் குழந்தை பிள்ளை சொல்லு.
அப்போ அதை போடுவோமா இல்லாட்டி முதல் இந்த மாதிரி ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு பிளேஸுக்கு போய் செய்வோமான்னு யோசிச்சுட்டு, இல்லை இதை ஒரு செய்வோம் என்று சொல்லி முடிவெடுத்தது.
ம் ம்
எடுத்து இது என்னுடைய அஞ்சாவது ப்ரிஃபரன்ஸ் இந்த ஹாஸ்பிட்டல்.
ஆ ஓகே.
முதல் இது போட்டது வந்து வவுனியா ஹாஸ்பிட்டல் போட்டான். ஏன்னு சொல்லி சொன்னால் அதான் நாங்கள் இன்டர்ன்ஷிப் அங்கே தானே செஞ்சது.
ஆ இன்டர்ன் செய்ததால் அது லேசன்.
அப்போ அதனால் ஃப்ரெண்ட்ஸ் சார் மாதிரி எல்லோரும் பழக்கம் பண்ணதால் அப்போ அப்புறம் இதெண்ட ஸோ அவுட் ஆஃப் the வவுனியான்னு சொல்லி சொன்னால் இது என் முதலாவது ப்ரிஃபரன்ஸ்.
ம்
அப்போ போடும் பொழுது எனக்கு தெரியாது மேப்பெல்லாம் மேப்பிலேயே தெரியாது, ஒன்றும் தெரியாது.
முள்ளியான் முள்ளியான் தெரியுமா
முள்ளியான் அப்போ எங்கட அம்மா முள்ளி வாய்க்காலோண்டா அப்படி இல்லைன்னு அப்புறம் மேப்பை போட்டு பார்த்தோம், ஹாஸ்பிட்டல் காட்டுது, கூகுள் மேப்பில் காட்டவே இல்லை.
ம்
அப்போ சரி ஏதோ செய்வோம், அங்கே யாரோ ஒரு டாக்டர் இருக்கத்தானே வேணும் ரெண்டு போட்டு சரி போட்டாச்சு.
யா
சரி வாரது பார்ப்போம். ஆனால் முழுக்க வட மாகாணம் தான் போட்டது ஃபஸ்ட்டு ஃபுல்லாக போட்டுட்டு அப்போ வந்த போது முள்ளியான் வந்து அப்போ வந்து ஆர்டர் வந்துட்டுது.
ம் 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 வந்தாச்சு.
அஞ்சு நாளில் போங்கோண்டா பிறகு தான் இந்த ரிசர்ச் தொடங்கினது, எங்கே இருக்குது, எப்படி போகிறது, என்ன மாதிரின்னு.
இது யா
ஸோ அது கொஞ்சம் மொக்குத்தனமான வேலை தான், என்னென்னு பார்க்காம செஞ்சது. பட் ஸ்டில் அப்போ அதுக்கு பிறகு ஆர்டிஹெச்எஸ்க்கு கால் பண்ணி என்ன மாதிரி இங்கே டாக்டர்ஸ் இருக்கணும்னு அவ சொல்லிச்சுன்னா இங்கே டாக்டர் இல்லைன்னு.
ம் ம் கட்டுற மட்டும் தான் இருந்தது.
அப்போ எவ்வளோ காலமாக இல்லை, கிட்டத்தட்ட த்ரீ ஃபோர் மந்த்ஸாக இல்லைன்னு சேட்டி. அப்போ யார்கிட்ட கேட்க முதல் க இருக்கிற டாக்டர்ஸ்கிட்ட காய்ச்சி பார்ப்போம்னு சொல்லி அவ சும்மா ஹாயப்போம்னு அப்படி சும்மா அப்புறம் டிஓட்ட காய்ச்சி.
ம்
அப்பவும் எப்படி வாரது எப்படி போகிறது அது தெரியாது.
தெரியாது.
பஸ் இங்கே டிரான்ஸ்போர்ட் எல்லாம் சரியான கஷ்டம்.
ம்
ஸோ என்னட்ட ஓன் வெஹிக்கிள் இல்லை, அப்போ எனக்கு அது ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்
பட் என்ன போக தானே வேணும்.
ம் வந்தாச்சு.
சரி அப்போ அப்பாயின்மெண்டோட ஃபஸ்ட் டே ஆர்டிஹெச்எஸோட மீட்டிங் போனேன். அங்கே போக சார் முள்ளியானோடனே சார் முள்ளியானுக்கு டாக்டர்ன்னொன்னே சார் அப்போ ஐயோ இருங்கோ, அவர் வந்து என்ன சொல்லிச்சுன்னா அப்பா ஒரு டாக்டர் வந்துட்டா அங்கே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு என்று சொல்லி ஒரு ரிலீவில் அவர் அப்போ வந்து சார் சார் ஃபுல் பேக்கப் என்ன சார் வந்து இப்போ தனியாவா போக போகிறீங்க, அது பொம்பளை பிள்ளை அந்த அப்படியான இதிலெல்லாம் தாண்டி சார் வந்து நான் இப்போ ஃபஸ்ட்டாக இதான்றேன் நாங்கள் இதான்றேன்னா சார் தான் ஃபுல் இன்ட்ரோ எனக்கு தந்தது.
சந்தோஷம். ம் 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 உண்மை உண்மை உண்மை.
He was very happy. அப்போ அதெல்லாம் வந்துட்டு அப்புறம் இங்கே வந்தேன்.
ம்
இங்கே நான் ஹாஸ்பிட்டல் ஏ வந்தேன், அவ்வளோதான் வந்து.
அவ கேட்டேன் உங்களுக்கு மாற்றமாம் டாக்டர்ண்டா. அவ சொன்னா இன்னும் தெரியலையேண்ட. நான் சொன்னேன் ஐயோ உங்களுக்கு வருத்தம்மா, நான் எங்களோட வருத்தம் மாறினா நீங்கள் மாறினா எங்களை நாங்களும் போயிடுவோம், எங்களுக்கு வயசு தான், நீங்கள் மாறினா நாங்களும் போயிடுவோம்.
வடமராட்சி கிழக்கிலேயே அப்படியான ஒரு டாக்டர் மாதிரி நாங்கள் இதுவரையும் பார்த்ததும் இல்லை, பார்க்க போகிறதும் இல்லை. வந்து மக்களோட மக்களாக இருந்து இனி இல்லையன்ற ஒரு ஒத்துழைப்பு காட்டி எங்களுக்கு நாங்கள் எந்த நேரம் போனாலும் உடனடியாக எங்களுக்கு மருந்து தந்து தன் அன்பால் ஆதரவு கொடுத்து எங்களுக்கு அனுப்பக்கூடிய மாதிரி இருக்குது. இனி இல்லைன்ற ஒரு பிள்ளைகள் குழந்தை பிள்ளைகள் போனாலும் அன்பாகவும் ஆதரவாகவும் இருந்து வழி நடத்தக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது வடமராட்சி கிழக்க கிழக்க பொறுத்த அளவுக்குள்ள மந்தியண்டாலும் சரியான் யாழ்ப்பாணம் சரியான் எந்த நேரம் நாங்கள் போனாலும் ஒழும்பி அந்த மருந்து தரக்கூடிய மாதிரி இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு நான் இங்கே மூன்று வருஷமாக மருதங்கேணியில் ஒர்க் பண்ணுறேன். இங்கே ஏதாவது அட்ஜாயினிங் ஏரியா வேலைன்னு சொன்னால் வாரேன் நான். முதல்ல இங்கே ஒரு டாக்டர் இருந்தவங்க, அவங்களுக்கு சில பர்சனல் இஷ்யூஸ் இருந்தது. ஸோ அவங்க ட்ரான்ஸ்ஃபர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த போன கெப்பில் வந்து இது ஒரு நேராக சொன்னால் இது யாரையும் காயப்படுத்துறதுல ஒரு சந்திரமுகி பெங்களூர் மாதிரி தான் இருந்தது. நீங்கள் க புல்லா அப்படி இப்படி இருந்தது. ஒரு பேச்சுலரா நீங்கள் இங்கே வந்தீங்க, சரியாக கஷ்டப்பட்டிருப்பீங்க.
அந்த பாதைகள் அதை இப்போ இப்போ எப்படி இருக்குன்னு வீடியோவில் காட்டுறோம். ஆரம்பத்தில் எப்படி இருக்குன்னு யாருக்கு தெரியும், அதை எடுத்து வைக்கல. அதை ஒரு ஒரு விஷயம் என்னென்னு செய்த நீங்கள்.
ரைட். ஸோ என் ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் எக்ஸாக்டாக one year back, February fifth two thousand twenty four.
ஆ அப்போ ஒரு வருஷத்தில் யா
அப்போ சரி, அப்போ வந்தது. அப்போ இங்கே வந்து ஒரு yeah, வந்து உள்ளுக்குள்ளே வரைக்குள்ளேயே சொன்ன மாதிரி சந்திரமுகி மாதிரி தான் பாலடைஞ்ச ஒரு பங்களோ மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ ம்
அப்போ உள்ளுக்குள்ளே வந்த நல்ல வெயிலும், நான் வந்த டைம் ஒரு ஆஃப்டர்நூன் இருக்கும்.
ம்
அப்போ வந்தால் வாசல்ல எல்லாம் ஃபுல்லாக சாமான்களும் அந்த குப்பை, ஃபுல் குப்பையாக தான் அது இருந்தது.
ம் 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 ம்
அது பிறகு சுற்றி உங்களோட முழங்கால் அளவுக்கு புதர், ஃபுல்லாக பற்றையல் மாதிரி தான் இருந்தது.
ஓ பற்றலை, அந்த பாம்பெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்தது.
பாம்பு அப்படி இப்படின்னு இருந்தது. உள்ளுக்கு வந்தால் மேலே சீலிங் உடைஞ்சு போயிருக்கு, ஃபேன் கீழே தொங்கி கொண்டு இருக்கு. ஸோ எக்ஸாக்ட் அது ஒரு பால் இடைஞ்ச மாளிகை.
ம்
அதுக்குள்ளே எனக்கு ரெண்டு ஸ்டாஃப் நிற்கணும்.
ம் ம் ம்
அப்போ வந்துட்டு சரி ஓகே இதுதான் ஹாஸ்பிட்டல். அப்போ எந்த ரூமை வந்து பார்த்து நான் அதுவும் பார்க்கல, எதுவுமே பார்க்கல.
ம்
கலரும் ஒரு ash colour. So it's like எல்லாம் திரும்ப போயிருப்பேன்.
இதெல்லாம் திருப்ப பெயிண்ட் பண்ணது என்ன
அப்போ என்னோட எனக்கு சரி என்ன டூ டை தான், ஒன்று விட்டுட்டு ஓடணும், அடுத்தது இல்லைன்னா இதை சரிப்படுத்தணும்.
சர்வை பண்ணி செய்யணும்.
இப்படி இப்படி ஒரு இடத்துல எனக்கு தொடர்ந்து வேலை செய்யலை, ஒன்று நான் இதை மாற்றணும், இல்லாட்டி நான் மாறணும்.
ம் எல்லாரும் நீங்கள் மாறணும்.
நான் மாறுறது வந்து எனக்கு அது அது நான் ஒரு ஒரு தோல்வியை நோக்கி போகிற மாதிரி எனக்கு அது பிடிக்காது. அது வந்து நான் ஐ ஒரு நான் வந்து ட்ரை பண்ணி தோற்று போனால் எனக்கு ஓகே.
யா
வந்து என்னென்றே ட்ரை பண்ணாமல் விட்டுட்டு ஓடுறது வந்து அது ஒரு பெரிய கோழைத்தனம்.
ம் கோழைத்தனம் தானே.
அதுதான் எங்களோட அம்மா அப்பா அம்மா அப்பா வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட். ஸோ அவை வந்து எப்பவும் இந்த சண்டை காலத்துலேயும் அவையோட ஓட இல்லை, இங்கே தான் இருந்தது, இங்கே தான் எல்லா எங்கெங்கே ஓர்டர் போட்டவையோ அங்கெல்லாம் போய் ஒர்க் பண்ண.
ம் நின்று தான் வேலை செய்யணும்.
ஸோ அப்படித்தான் எங்களை வளர்த்தது. ஸோ அதான் will try give ஒரு ஒரு ஷார்ட் ஒன்று கொடுத்து பார்ப்பேன், என்ன என்ன மிஞ்சி மிஞ்சி இப்போ தமிழ் சனம் நாங்கள் செய்வோம் என்று சொல்லித்தான் ரெண்டது.
ம் ம்
ஸோ ஸ்டார்டிங் வரைக்கும் தண்ணி இல்லை, தண்ணி தொட்டி தண்ணி அது உடைஞ்சு தண்டி கொண்டு இருந்தது.
ம் ம் ம்
வேறு வாட்டர் சப்ளைல ஏதோ பிரச்சனை, ஒரு ட்ராப் ஆஃப் வாட்டர் கூட இல்லை.
இங்கே தண்ணி இல்லாம அதை இந்த மாசங்களே ஆறாது. எல்லாரும் வீடியோ பார்க்க நல்லா இருக்கும், வந்தா தான் தெரியும்.
சரியான ஹாட் என்ன ஓமண்டா சொல்ல அப்படி ஒரு ஹாட் என்ன என்ன சொல்லி பிறகு அப்போ எல்லாம் பிரச்சனை, கொஷன் எல்லாம் எங்கே திரும்பினாலும் பிரச்சனை, அப்படித்தான் இருந்தது.
வெக்கையா இருக்கும். ம் என்னென்ன வெற்றி பண்ண நீங்க?
என்ன படிப்படியாக பொறுமை நிதானம், பொறுமையாக தான் நன்று செஞ்சது.
ம்
எல்லாம் வந்த உடனே எனக்கு ஹைஃபையாக கொழும்புல இருந்து போட்டு இங்கே வந்ததுன்றது வந்து
அதான் அப்படியே எதிர்பக்கம் இல்லை,
எல்லாம் அதான் சமாளித்தல், அவ்வளோதான். இப்போ தண்ணி வந்து என்ன செஞ்சுன்னா வேற ஒரு பாட்டில் ஆஃப் வாட்டர் கொண்டு வந்தது.
தண்ணி எல்லாம் செய்ய வந்தது.
அந்த வாட்டரை சரியான பொன் போல் பாவிச்சு அப்படி தாண்டி பார்த்தது. ஸோ ஃபஸ்ட் டே நான் இங்கே ஸ்டே பண்ணல, திருப்பி போயிட்டேன்.
ம் அடிவர்ற முடிவோட வந்தாச்சு வந்தாச்சு.
திருப்பி அடுத்த நாளே வந்துட்டேன். வந்தேன்னு மாடி வரணும் முடிவில் வந்தாச்சு. அப்போ சரி வந்த அப்புறம் ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டேன், இங்கே செய்ய வேண்டிய வேலைகள்னு சொல்லி போட்டேன்.
ம் ஆ எழுதினா கொஞ்சம் நடக்கும்னு சொல்கிறேன்.
அது ஆட் எல்லாம் நடக்கும்.
என்ன?
அது ஆர்டிஹெச்எஸ் சாருண்ட ஹெல்ப்போடையும் கடவுளுண்ட இதோடையும் வித்தின் ஃபைவ் மந்த்ஸ் அதான் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். போட்ட அவ்வளவு போட்டாச்சு. ஸோ வேறு என்னென்ன இருந்தது, தண்ணி தொட்டி தண்ணி இல்லை, இருக்கிற குவார்ட்டர்ஸ் போய் பார்த்தேன் ஃபுல்லாக டஸ்ட்டும், அல்லது நான் இங்கே வீட் மீட் பண்ண விசிட்டர்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் விசிட்டர்ஸ்.
ம் ம் ம்
பாம்பு பார்த்தேன், அண்ட் இது மட்டத்தல், அடுத்தது திருநீலகண்டன், சமன்.
ஓ திருநீலாண்டன் பெருசா இருக்கு மட்டத்தில் மேலே.
ஸோ எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸில் எங்கேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல அந்த இடத்துல எல்லாம் பாஞ்சு வருவினம். ஸோ எனக்கு கிளம்புல தெரிஞ்சது கரப்பாம்பூச்சி மட்டும்தான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அப்போ ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆட்கள் வருவினம்.
யா
ஸோ அதெல்லாம் வந்து சார் அப்புறம் டிஎஸ் ஆஃபீஸ் வந்து அதை ஜிஎஸ் ஜிஎஸ் வந்து டேக் ஓவர் பண்ணி third day intersectorial coordination Maruthankerny D S சொல்லி கட்டக்காடு ஜிஎஸ் அண்ட் அவருடைய ஆக்கள் வந்து ஆன் the third டே நான் இங்கே வந்த மூன்றாவது நாள் ஃபுல் சிரமதானம் உண்டு.
யாரதெல்லாம் ஹெல்ப் பண்ண சிரமதானம் இல்லாம ஸ்டாஃப் வந்து ஆ intersectorial coordination. ஆ இங்கே செய்தது
அவங்களோட ஓ அவங்களோட ஓன் மணி அதிலெல்லாம் போட்டு நித்தியவெட்டை இந்த ஏரியா வந்து கோவில், நித்தியவெட்டை, போக்கருப்பு, கட்டக்காடு, வெத்தலைக்கேணி இவெல்லாம் தான் என்னுடைய இது.
கட்டுக்காடு வெற்றிலக்கரணி
அப்போ அதில் ஓ அதில் கட்டக்காடு போக்கருப்பு ஐயாயிரத்துக்கிட்ட வரும்.
உங்களோட கவரம். பாப்புலேஷன் மூவாயிரம் ஐயாயிரம் பேரும் என்ன? ம்
அப்போ அந்த கட்டக்காடு அந்த அவே தான் வந்து எல்லாம் க்ளீன் அப் பண்ணி தந்தது. க்ளீன் பண்ணி தந்த பிறகு இது ஒரு என்ன சொல்கிறது, பத்தை இருக்கைக்குள்ள கொஞ்சம் க்ரீனியாக இருந்துச்சு. ஃபுல்லாக எடுத்து விட்டோன்னா ஃபுல் சேண்ட், அந்த கிட்டத்தட்ட ஒரு வேணாந்திரம் அந்த இது மாதிரி தான் பாலைவனம் மாதிரி தான் இருந்துச்சு.
ம் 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 பாலைவனம்
சரி okay, then step by step patients பார்த்தோம்.
பூக்கண்டில் வச்சு.
ஏ பேஷன்ஸ் பார்த்தோம். பேஷன்ஸ் அதுதானே மெயின் இது.
ஆ
பேஷண்ட் பார்த்தா ஒன்று ரெண்டு அப்படித்தான். அப்போ எனக்கு சரியானதா இது என்ன இது இப்போ இவ்வளோ தாண்டா இப்போ ஏதாவது ஒன்று செய்யத்தானே வேணும் அப்படின்னு சொல்லித்தான் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பில்டப் பண்ணினோம்.
ம் ம் ம்
ஸோ என்னுடைய இதாக இருந்தது வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து நிறைய கம்போனன்ட்ஸ் இருக்குது.
ம்
ஒன்று மெடிக்கேஷன்ஸ் மட்டும் இல்லை, நாங்கள் அப்ரோச் பண்ணுற விதம், ஒரு ஆளை கதைச்சி சிரித்து ஒரு ஆளை நார்மல் பண் படுத்துறது, டாக்டருண்ட அப்ரோச், ஸ்டாஃபுண்ட அப்ரோச், பேஷண்ட்டோட வெல்கமிங்.
ம் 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 யா
இப்போ நீங்கள் அங்கே போனால் இப்போ எனக்கு அவை கத்துவினாம், அவை பேசுவினாம், அப்படி இருந்தால் தனம் வராது.
வராது.
ஏண்டா இப்போ ஒரு ஒரு நீங்கள் சிக், உங்களோட நீங்கள் அன்றைக்கு உங்களுக்கு சுகம் இல்லையண்டா உங்களோட லைஃப்பில் நீங்கள் கொஞ்சம் லோவஸ்ட்டாக இருக்கிற நாள் அது இல்லையா?
உண்மை
அதில் நீங்கள் போன அந்த இடத்துக்கு போனால் இன்னும் நான் லோவாக போயிடுவேன்னா வேற ஆயிடும்.
வராயின
ஸோ மெட்டது இங்கே வந்து ஒருத்தரும் பெரிய பணக்காரர் அப்படி ஹைஃபை இல்லை, எல்லாரும் நாள் கூலி நாலு வேலையில் செய்கிறாங்க, அதை விட குறை.
நாட்கள் நடுத்தர வர்க்கம் இல்லை, அதை விட குறைவு.
அப்படியான ஆட்களுக்கு உலகமும் தெரியாது. இந்த இந்த இடம் வந்து சரியான உள்ளுக்கு.
உண்மை உண்மை
அப்போ யாழ்ப்பாணமே அவைக்கு இன்னொரு தீவு மாதிரி, என்ன தொடர்புகள் வந்து குறை.
ம் அப்படித்தான். போக்குவரத்து வசதிகளும் சரியான குறைவு தான்.
அப் மற்றது ஒதுக்கப்பட்ட சனமாய்த்தான் அந்த அவைக்கு ஒது ஒரு இதுவும் இல்லை வசதி.
உண்மை வசதிகளும் குறைவு. மற்றாக்கள் அனுபவிக்கோட
மற்ற அனுபவிக்கிற குறைவு, அறி விவரங்கள் குறைவு.
ம்
அப்போ இந்த உலகம் செடியான சின்னது, தண்டை மனுஷி தண்டை பிள்ளை அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம் கண்டவுள்.
அப்போ அப்படியானவன் வந்து உங்கள்கிட்ட டிப்ளமேட்டிக்காக கதைக்க மாட்டான், பொலைட்டாக கதைக்க மாட்டான்.
ம் ம் அதெல்லாம் ஸ்டடி பண்ணினீங்க.
அப்போ அதுகளுக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து தான் போகணும் சில விஷயங்கள்.
ம்
அப்போ அப்படி இது தான் இந்த பேஷண்ட் அப்ரோச் தொடங்கினது.
ம்
ஃபஸ்ட்டாக வரைக்குள்ள யா சம் ஒன் டூ வந்து தொடங்கி இப்போ லாஸ்ட் மந்த் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒரு மாதத்துக்கு வந்துட்டு.
ஓ பெரிய அட்மிஷன் ஆயிரத்தி அறுநூறு பேர் வரீங்க.
ஸோ ஆயிரத்தி அறநூறு பேர் போன மாதம். அது கன்சிக்யூட்டிவாக ஆகஸ்ட்லேருந்து தௌசண்ட் ப்ளஸ்லாம் இருக்குது எனக்கு. ஸோ அது கொஞ்சம் ஹாப்பி.
ம் ம் முதல் மூன்று நாள் தான் வந்தேன்.
ஸோ மூன்று நாள் தான், ஒரு நாள் வரும், சில நாள் வராது. டாக்டர் இருக்கு இல்லை தெரியாது. அப்போ போறியான போகிறீங்க மார்னிங் வலிக்கிட்டு வந்துட்டு இருப்பேன், எப்படா வேறு வேணும்னு பார்த்தோன்னு இருப்பேன், ஒருத்தரும் வர மாட்டேன்.
எங்களுக்கு போறீங்க இருக்கு.
ஸோ போகிறது திருப்பி வாரது. ஸோ லைஃப் வந்து சரியான ஸ்லோ ஆயிட்டு சடனாக.
டிஸ்பென்சர் எல்லாம் இல்லை தானே, நீங்க தான் மருந்து கொடுக்குறேன்னு சொல்லிக்கணும்.
நான் மறந்து விடுறேன் டிஸ்பென்சரியில் எனக்கு ரெண்டு மைனஸ் ஸ்டாஃப் தான். அப்போ முதல் வந்து இதண்டி இப்போ ஆட்கள் கூட வரைக்குள்ள கொஞ்சம் ரஷ்ஷாக இருந்தான்.
ம்
ஆனால் பட் நான் கொடுக்கல பயமும் இல்லை தானே. இப்போ டிஸ்பென்சரி இல்லாமல் கஷ்டமே.
ம்
ஸோ அது உண்டு.
சரியான முன்னேற்றம் போனேன். நம்ம உப்பனவ கையில் தொட்டாலே எங்கட வருத்தங்கள் மாறுது. அப்படி ஒரு அவ வந்து நல்ல முன்னேற்றம். அவ பத்து பேருக்கு துண்டு எழுதி போட்டு தான் தவறாக மருந்து கொடுக்குறவ.
ஓ, இவ வந்து இப்போ நல்ல ஜனம், நல்ல மருந்துகளும் அது வந்து சீர்தின ஆக்களையும் பார்க்கணும். நல்ல மாதிரி இருக்குது. இப்போ முதல் கொஞ்சம் ஜனம் தான். இப்போ பாருங்க, ரெண்டு மணி மூணு மணி ஜனம் வந்து கொண்டே இருக்கும்.
இந்த முள்ளியான் ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ கிட்டத்தட்ட வெத்திலக்கேணி, ஆழியவளை, யக்கச்சி, கட்டக்காடு, கேவில், போக்குறப்ப சைட்லேருந்து நிறைய ஆட்கள் வைத்தியம் செய்து கொண்டு இருந்தாங்க. இத்தனை காலம் இருந்த டாக்டரை விட இப்போ இருக்கிற டாக்டர் பொம்பளை இளம் பிள்ளை ஒரு ஆள் இருக்கிறா. அவாந்த வைத்தியம் மிகவும் சிறந்தது. அதை விட அவள் வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்த பிறகு சரியான முன்னேற்றம் ஹாஸ்பிட்டல். நீங்கள் சஜ்ஜனம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அழகாக வச்சிருக்கிறா உண்டு. ரெண்டாவது, எந்த மருந்து போனாலும் எந்த நேரமும் ஆட்களை சீர மாட்டா. ஒரு வைத்தியர் வந்து கடவுளுக்கு அடுத்தாள்னு சொல்லுவாங்க. உண்மையாகவே என்ன வச்சுட்டா அந்த நல்ல சேவை மனப்போட சண்டை சில ஆட்கள்ண்டா. இப்போ நாங்கள் அநேகமான ஹாஸ்பிட்டல் வழி போனால் அங்கே நிற்கிற டாக்டர்ஸ் மாதிரி எல்லாம் பணியாளர் மாதிரி கூப்பிடு ஆட்களில் நாய் மாதிரி விடுகின்ற விழுவினோம். இந்த ஹாஸ்பிட்டலில் அவள் தானே பதிஞ்சு தானே வந்து பார்த்து தானே மருந்து கொடுத்துட்டு போவா. கொடுக்குற மருந்தும் எவருமே பிள்ளை சொல்கிறாங்க. எந்த ஆட்களை கேட்டாலும் நல்ல மருந்து நல்ல டாக்டர், நல்ல மருந்து நல்ல டாக்டர் தான் சொல்கிறாங்க.
இல்லை
எந்த கன்சர்ன் வந்து இப்போ வேறு டிரான்ஸ்போர்ட் பிரச்சனை, சரியான பிரச்சனை.
பா
ரெண்டு பஸ் மூணு பஸ் தான் போகுது. அப்போ அதில் மினக்கட்டு போய் அங்கே போய் செஞ்சுட்டு வர்றது கஷ்டம்.
அது சரி.
ஸோ இங்கே நான் ஒரு எமர்ஜென்சி யூனிட் வந்து பில்ட் பண்ணினேன், சாரோட ஹெல்ப்போட பில்ட் பண்ணினான்.
நீங்கள் அதில் ட்ரெயின். ம்
அப்போ இசிஜி எடுக்கிறதோ சேலைன் போடுறதோ சின்ன சின்ன மைனர் சர்ஜரிஸ், இப்போ கட் அடிபடையில் போட்டில் இப்போ அடிபட்டு அப்படி வர்றதுக்குள்ள வந்து ஒரு சின்ன தையலுக்காண்டி நான் இங்கேருந்து அனுப்பலான்
ம் அதுவும் சொன்னேன். ம் ம் அங்கால இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் கிட்ட போகணும் தானே இதுக்கா? இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மருதங்கேணி இல்லை, மருதங்கேணிக்கு போகணும்.
போகணும். மருதங்கேணிக்கு. அப்போ பிறகு டைம் அங்கே லேட் ஆகிட்டுண்டா அட்மிஷன். அப்போ அவைக்கு அட்மிஷன்ண்டா அன்றைக்கு அண்டையான் வேலை இல்லை, வேலை இல்லைண்டா சம்பளம் இல்லை.
யா, உண்மை உண்மை
அப்போ அண்டையான் பிரச்சனைகள் எக்கச்சக்கமாயிக்கு.
உண்மைதான்.
அதுக்கு நான் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணினா ஒன்றும் இல்லை தான்.
எக்ஸாக்ட்.
ஆனால் அதுக்கு நிறைய எனக்கு ஹெல்ப் இருக்குது. இப்போ ஆர்எம்எஸ்டி எங்களுக்கு மருந்து தார இது அமைப்பாக இருக்கட்டும், சாராக இருக்கட்டும், கேட்டால் ஏன் டாக்டர், ஆ சரி ஓகே நாங்கள் தாரோம்.
ம் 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 அதாவது நீங்கள் ரிஸ்க் எடுத்து தான் செய்றீங்க. அதாவது உங்களோட வேலைக்கு மேலதிகமாக தான் அதை செய்கிறீங்க. அதை அதை என்கரேஜ் பண்ணுற விதமாக தான் அதை கேட்கு.
அது ஒன்று. இப்போ நான் எக்ஸாக்ட்லி இப்போ நான் ஒரு நல்லது சின்ன விஷயம் தொடங்கிக்குள்ள நிறைய பேர் ஹெல்ப் பண்ண வருவீங்க, தாங்களாம் தாங்களாக முன் வருவீங்க.
ம் ம் உண்மை உண்மை. ம்
அப்போ எனக்கு தெரியாமலே இடம் தெரியாத கணக்கு பேரே நிறைய பேர் பின்னால் பேக்கப் பண்ணி கொண்டு போயிருந்திருக்கணும்.
உண்மை.
நல்ல மாதிரி ஐயா. இங்கே இங்கத்தாலே அவள் மாற்ற வேண்டாம்.
ஆ,
ஓ, நல்ல மருந்து கொடுக்குறா எல்லாருக்கும். இஞ்சான் வாரம்.
வணக்கம். நான் கட்டக்காடு கிராம அபிவிருத்தி சங்க தலைவர். எமது முள்ளியான் மருந்தகத்தை பற்றி தங்களை குறிப்பிடுவதாக இருந்தால், கிட்டத்தட்ட மூன்று கிராமம், அதாவது வெத்திலக்கண்ணி, போக்கரப்பு, முள்ளியான், இந்த மூன்று கிராமத்தில் உள்ள மக்களுக்கும் அத்தியாவசியமானதும் மிகவும் மிகவும் அவசியமானது ஒன்று. ஏழியாவே பலதரப்பட்ட வைத்தியர்கள் வந்திருக்கின்றார்கள். ஆனால் அதுக்குரிய மருந்தகங்கள், வைத்தியங்கள் மிகவும் நேர்த்தியாக நடைபெற்றது. இன்றைக்கு வந்திருக்கின்ற வைத்தியரை பொறுத்தவரையில் நான் தனிமையாக பெருமை பாராட்ட பாராட்ட வேண்டிய கட்டாயம் ஒன்று இருக்கின்றது. வைத்தியருக்கு அப்பால மருத்துவம் எந்த அதாவது எந்த வயது போனவர் என்றாலும் சரி, குழந்தைகள் என்றாலும் சரி, அல்லது இன்னும் ஒரு இன்னொரு அழுக்கான ஆற்ற ஆடையோட போனவர்களையும் அன்பாக அரவணைத்து அரவணைத்து அவர்களை எங்களை ஒரு ஆற்றுப்படுத்துகிற தன்மை இந்த வைத்தியரை போன்று நான் இதுவரைக்கும் வேறு யாரிடையும் கண்டதில்லை.
அதாவது இந்த வேலை நேரம் தவிர இப்போ மற்ற நேரம்ண்டா அவைக்கு வேலை இருக்கும், நைட் டியூட்டி அந்த மாதிரி. இப்போ நீங்கள் வேலை முடித்தா இந்த இடத்த உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிட்டீங்க வேலை நேரம் தவிர. ஏனெண்டா நீங்கள் கொழும்புக்கு போயிடலாம், அதை லீவ் வந்துட்டு இங்கேயே இருக்கிறீங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான் இந்த மக்களுக்கு. அது அந்த உங்களோட ஓய்வு நேரங்களை எப்படி கழிக்கிறீங்க?
ஓய்வு நேரம் தான் ஸ்டார்டிங் வந்து எனக்கு கணக்கு ஓய்வு நேரம் இருந்தது.
ம்
இப்போ ஓய்வு நேரம் குறைவு.
இப்போ ஓய்வு இல்லை, பேஷண்ட் வேற.
ஓய்வு இரவும் பாலும் பேஷன் இருக்கும்.
ம்
அப்போ பின்னேரங்களில் அம்மா என்னோட வந்து நின்றவா நிற்பா நிற்கிறவா ஆக்சுவலி.
ம் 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 ம்
ஸோ அப்போ அவள் வந்து நின்று அப்போ என்ன செய்வோம்னு யோசிச்சுட்டு ரெண்டு நாய்க்குட்டி பக்கத்து வீட்டு நாய்க்குட்டியெல்லாம் வச்சுருந்தோம் ஃபர்ஸ்ட்டாக.
ஆ
சரி அப்போ அதுக்கு சாப்பாடு அது இதுன்னு போச்சு. அதுக்கு பிறகு நானும் அம்மாவும் கடற்கரைக்கு நடக்கிறது வாரது இப்படி கொஞ்சம் செஞ்சோம். பிறகு அதுவும் போர் அடிச்சு. அப்போ என்ன செய்வோம்னுட்டு பூக்கண்டு செய்வோம் ரெண்டு சொல்லி இப்போ ரெண்டு பேரும் தான் ஃபர்ஸ்ட்டாக தொடங்கினோம். கொழும்புல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு பூக்கண்டு கொண்டு வந்து நட்டோம்.
பஸ்ஸில் வரைக்குலாம் அவங்க சிரிப்பாங்க, யாழ்ப்பாணம் தானே மரங்கள் இருக்கு, அங்கேருந்து என்னத்துக்கு கொண்டு வாரீங்கன்னு.
ஏ இங்க கொஞ்சம் பாரதம் கரைச்சான்னு சொல்றவே அது தஞ்சி என்ன வந்து இல்லை இங்க பூக்காண்டு வராதுன்னு சொல்லுவீங்கன்னா.
என்னது? ஓ, பூக்கொண்டு வார இல்லை, பூக்கொண்டு இங்கே அப்படி வச்சு வர நான் ஒரு நாளும் என்ன காணையில் வாகனத்தை.
ம் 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 அது ரெண்டு விஷயம் இல்லை, மைண்டும் பராமரிப்பும்.
ஓ, மற்றது பூ ஒன்று பூத்துச்சுன்னா வராது, அதோட கழிச்சு கழிச்சு தண்ணி விடுறது.
பூவை திட்டி போட்டு வச்சோம்னா வராது,
அப்போ தண்ணி விட்டு முடிஞ்சோன்னே வளருது. இப்போ அம்மாவுக்கு எனக்கும் ஒரு காம்படிஷன், அம்மா வச்ச பூ மரம் ஃபஸ்ட்டாக பூக்குதா, எந்த மரம் பூக்குது.
ஆட்டு நல்லா வருது.
ஸோ அப்படி அந்த சின்ன பிள்ளை அப்படித்தான் நாங்கள் அந்த எங்களை சந்தோஷமாக்கி கொண்டோம், ரைட்?
ம்
ஸோ என்ன சொன்னால் பின்னரும் சரியான அமைதியாக இருக்குது. இங்கே பக்கத்தில் குடிமனைகள் எல்லாம் இல்லை பெருசாக, கடைகள் எல்லாம் சரியான குறைவு.
ம் ம் ம்
ஒரு கடை ஒன்று இருக்குது, ஒரே ஒரு கடை.
ஒரு கடை தான் எனக்கு.
அப்போ அவங்களும் ஃபார்மிங் தானே அவங்களுடைய இது. அப்போ அவங்க முடிச்சுட்டு தாங்க நினச்சிருந்து தான் திறப்பாங்க இதுன்னாங்க.
ம் ம்
ஆனால் எனக்கு ஈவினிங் செக்யூரிட்டி இருக்குது. அப்போ அந்த தம்பியோட இருந்தேன்.
ம்
அப்போ அந்த முன் கடைக்காரர் வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல், எதை கேட்டாலும் உடனே டாக்டர்ன்னு வந்துருவேன்.
ம்
ஸோ அந்த இதில் வச்சு எனக்கு செய்யணும்.
ம்
மற்றது ஆட்களோட பழகுற விதம். இப்போ நான் டாக்டர் என்று சொல்லிட்டு இருந்தால் கொஞ்சம் கஷ்டம், ஆக்கள் சேர மாட்டோம்.
ம் வராயின
அப்போ கொஞ்சம் ஆக்களோட அன்பா கதைச்சு தண்டினா இப்போ தண்டை வீட்டு பிள்ளை மாதிரி தான். அப்போ இங்கே என் ரோட்டில் கண்டா சரி கையெல்லாம் தூக்கி ஆ டாக்டர் போகிறா ஓ என்று சொல்லி தாண்டி போகும்.
பெரிய மரியாதை. மற்றது இப்போ இது நல்ல காலம் பக்கத்து பேங்க் அதில் இல்லை, இல்லாட்டி வந்துட்டு தங்கச்சி ஒருக்கா பார்த்துட்டு போவோம்னு வருவீங்க. அங்கே ஒரு இங்கே ஒரு சோமட்டிக்கா
அந்த புல்லாவெளி சர்ச்சுக்கு போகிற அன்றைக்கு எனக்கு இங்கே நிரம்பி வழியும். அங்கே வியாழக்கிழமை போயிட்டு ஆ சரி அப்போ அங்கே அம்மா ஒருக்கா பார்த்துட்டு போவோம்னுட்டு அப்படியே வந்துட்டு போகிறது.
ஒருக்கா பார்த்துட்டு போ. சந்தோஷம் தானே. என்ன இந்த இடத்த வேலை செய்கிறது உங்களுக்கு எவ்வளவு ஹாப்பியாக இருக்கு?
பிற என்ன மற்றது இப்போ நிறைய ஹாப்பி. ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த ஆட்களுக்கு வந்து கதையில் ஃபில்டர் இல்லை. உங்களோட மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அது அவ்வளவும் வரும்.
என்ன இருக்கோ அதெல்லாம் வேர்டாக வரும். ம் ம்
ஹாஷாக இருக்கும், சரியான சாஃப்டான வேர்ட்ஸ் வராது, ஆனால் டிரெக்ட் ஒரு இதுவும் அது இது.
ம் டிரெக்ட் நல்லாவும் இருக்கும். என்ன
அடுத்தது வந்து இப்போ நான் தனியே பொம்பளை பிள்ளை வந்து இருக்கிறேன், ஒரு அதை பற்றி நான் அவங்களுக்கு இது இல்லை டாக்டர் என்று போய் போய் தண்டுவாங்க.
ம் சரியான மரியாதையாக இருக்கும்.
பயங்கர மரியாதை எங்களுக்கு காட் பண்ண.
மற்றது அவங்க தான் உங்களுக்கு காட் பண்ணுவாங்க,
இப்போ நான் கடைக்கு போகிறேன்னா உடனே தாங்கள் தாண்டி இதுன்றது அப்படி அந்த அந்த சொல்லி.
கிளிய வண்டி விட்டுருவோம்.
மற்றது வந்து ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புள், என்ன சரியான ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புள்.
சரியான ஹார்ட் ஒர்க்கிங்.
அப்போ அவைக்கு செய்யக்குள்ள வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். இப்போ சில வேலை இப்போ எனக்கு டியூட்டி டைம் ஃபோரோட முடியுது, ஆனால் பின்னேரம் வந்து ஏதாவது செஞ்சேக்குள்ள எனக்கு அது அதால் ஒரு இதுவும் இல்லை.
ம் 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 ம்
பட் நான் வந்து செஞ்சுட்டு போய்க்குள்ள நம்மாண்டு சொல்லி போட்டு போய்க்குள்ள ஒரு மனநிறைவாக இருக்கும்,
உங்களுக்கு நல்ல மனநிறைவாக இருக்கும். என்ன
சரியான மனநிறைவாக இருக்கும். அந்த ஒரு ஃபுல் படிப்பிச்சது படித்ததுன்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன் சரியான கூட.
ஒர்க் சாட்டிஸ்ஃபிகேஷன் சரியான கூட என்ன?
அண்ட் இப்போ சிலது எங்களோட லிமிட்டை மீறி செய்யக்குள்ள கொஞ்சம் ரிஸ்க் தான், ஆனால் செஞ்ச பிறகு நல்ல சந்தோஷமாக மனநிறைவாக இருக்கும்.
ம் Yeah. உங்களுடைய அர்ப்பணிப்பான சேவைக்கும் இங்கே இப்படி ஒரு ஆள் வந்து இந்த இடத்துக்கு கட்டாயம் தேவை இருக்குது. மக்கள் சொன்ன மாதிரி நானும் ஃபீல் பண்ணுறேன், கடவுள்லாம் அனுப்பி வச்சேன்னு சொல்லி நீங்கள் ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் போகாமல் கூட நேரம் இருந்தால் இந்த மக்களுக்கு அப்படி ஒரு சர்வீஸ் ப்ரொவைடிங் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்களோட நேரத்தை தந்து எனக்கு இந்த நேர்காணலை தந்தமைக்காக நன்றி டாக்டர்.
Thank you thank you.
நன்றி நன்றி நன்றி.
அந்த வகையில் வைத்தியத்துறையே இன்றைக்கு இலங்கையில் சில பேர் வந்து குறை சொல்லி கொண்டிருக்க இப்படியான வைத்தியர்களும் வந்து இருக்கிறார்கள். அதுவும் அதிகஷ்ட பிரதேசங்களில் விருப்புடன் சேவையாற்றுகிறார்கள் என்று இந்த இடத்தை பதிவு செய்து கொண்டு இந்த காணொலியில் வார வைத்தியரை பற்றி உங்களோட கருத்துக்களையும் நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து இப்போதைக்கு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.